இம்பூறல் காணாது ரத்தம் கக்கி செத்தானே அப்படின்னு சொல்லி சட்டைமணி வந்து இந்த மூலிகையின் மகத்துவத்தை பற்றி சொல்லியிருக்காருங்க. அந்த வார்த்தையை பாருங்களே, ரத்தம் கக்கி. அப்போ ரத்த வாந்தியை நிறுத்துவதில் ஒரு மகா மூலிகை தான் இந்த இம்பூறல். அது மட்டும் இல்லாமல் இன்டர்னல் ப்ளீடிங் சொல்லக்கூடிய இரத்த கசிவு, உள் உறுப்புகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் வரக்கூடிய இரத்த கசிவு, இப்போ உதாரணத்துக்கு மூலம் ரத்தம் மூலமாக இருந்து அதனால் வரக்கூடிய இரத்த கசிவு, நுரையீரலில் தொற்று ஏற்பட்டு சளி சார்ந்த விஷயங்கள் இருமலால் வரக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் டியூபர்குலோசிஸ் சொல்லக்கூடிய காச நோயினால் வரக்கூடிய இரத்த கசிவு, அது புண்ணாய் வரக்கூடிய இரத்த கசிவு, தலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதனால் வரக்கூடிய இரத்த கசிவு, இந்த மாதிரி எந்த வகை இரத்த கசிவாக இருந்தாலுமே அதை நிறுத்துறதுல வந்து இந்த இம்புரல் வந்து மகத்துவமான ஒன்றுதுங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு இந்த இம்புரல் எடுத்து அதை கட் பண்ணி வேர் பகுதியை மட்டும் எடுத்து அதில் இருக்கக்கூடிய பட்டையை மட்டும் பிரித்து வெயிலில் காய வச்சிடணும். காய வச்சு அதை பவுடராக்கி வச்சுக்கிட்டு உடல்தன்மைக்கு ஏற்றாற்போல் 500 மில்லிகிராமில் 1 கிராம் அளவு முடிய 2 நேரம் அல்லது 3 நேரம் தன்மைக்கு ஏற்றாற் போல் வாயில் போட்டு கொஞ்ச நேரம் பால் சாப்பிட்டு வந்தால் மேற்படி பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். தினம் தினம் இது போல் நல்ல மருத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஆலவாய் அரசு குருகுல சித்தா மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும்.